ஆச்சாரியா, ஜோதி பாசு, இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக உயர் ஜாதிக்காரங்க தான் அதில் தலைமை பொறுப்பில் இருந்துக்கிறாங்க. அப்போ அப்படி இப்படி வந்தீங்கன்னா கேரளா சைடு இஎம்எஸ் இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு, அப்புறம் இவர் கொடிவேரி பாலகிருஷ்ண நாயர், இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா அந்த நாயர் அப்படி அப்படி ஒரு உயர் ஜாதிக்காரங்க தான் த- தலைமை பொறுப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா வரதராஜுலு, அப்புறம் இப்போ உமாநாத், பார்வதி கிருஷ்ணன், இப்படி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஹை ரேஞ்சில் உயர் ஜாதிக்காரங்க தான் இருப்பாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து தலைமை பொறுப்பு ஏற்கிறவங்க எல்லாமே உயர் ஜாதிக்காரங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்பதுகளெல்லாம் தெரியவே இல்லை. எம் இந்த க இந்த படம் எடுத்த காலகட்டத்தில் அப்படி இருந்த தலைவர்கள் எல்லாம் வந்து உயர் ஜாதி அப்படிங்கிறது பார்க்கவே இல்லை. ஆனால் ஆ பாகுபாடு கிடையாது.
நிச்சயம் பாகுபாடு கிடையாதுன்றீங்க.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்க்குறாங்க. இப்போ தான் தலைமை பொறுப்பில் தொடர்ந்து இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் இருந்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ சாதாரண பிற்படுத்தப்பட்டோரோ அல்லது தாழ்த்தப்பட்டோரோ அப்படி இருக்கிற போது அவன் வந்து நிர்வாகி மாவட்ட அளவில் இருந்து வர முடியல அவன். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், சரி கம்மி.